வரும் பிப்ரவரி 11ஆம் தேதி துணை தேர்தல் ஆணையர் பானு பிரகாஷ் எத்துரு தமிழகம் வர இருக்கிறார். இறுதி வாக்காளர் பட்டியல் மற்றும் தேர்தல் முன்னேற்பாடுகள் தொடர்பாக அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்த இருக்கிறார். இப்படி சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை தேர்தல் ஆணையம் முழுவீச்சில் நடத்தி வருகிறது. திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு ஆண்ட மற்றும் ஆளும் கட்சிகள் தங்கள் கூட்டணிக்கு இறுதி வடிவத்தை கொடுத்து வருகின்றனர். இந்த இரு கட்சிகளிடமே தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் தேமுதிகவோ இரட்டை இலக்க தொகுதிகளை வேண்டும், ராஜ்யசபா சீட் கூடவே மகனுக்கு மத்திய கேபினட்டில் இடம் என்று பேச அதிமுக பாஜக மிரண்டு போனது. இல்லை, நாங்களே பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் ஆவதை பாருங்கள் என கடந்த ஒரு வாரமாக தேமுதிகவிடம் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் அதிமுகவோ பாஜகவோ ஈடுபடவில்லை என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் திமுக தேமுதிகவை கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டது. 2016 பழம் கனிந்து கொண்டிருக்கிறது, பாலில் எப்போது விழும் என்று இன்னும் முடிவாகவில்லை என்று தேமுதிக திமுக வருவது குறித்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி பேசினார். ஆனால் அப்பொழுதும் தேமுதிக திமுக கூட்டணி வராமல் கருணாநிதியை ஏமாற்றியது. ஆனால் இந்த முறை தேமுதிகவை திமுக தவறவிடாது. அதிகபட்சமாக 7 சீட்டுகள், ஒரு ராஜ்யசபா சீட் போன்ற ஆஃபரை திமுக தேமுதிக விட வைத்திருக்கிறது. ஆனால் இன்னமும் கொஞ்சம் அதிகம் சீட்டு வேண்டும் என்று பிரேமலதா தொடர்ந்து டிமாண்ட் செய்வதால் கூட்டணியை இறுதி செய்யாமல் திமுக வைத்திருக்கிறது என்ற தகவலும் உலாவி வருகிறது. இருப்பினும் இன்னும் ஒரு வாரத்திற்குள் தேமுதிக திமுக கூட்டணி உறுதியாகிவிடும் என்ற தகவலும் ஒருபுறம் பேசப்பட்டு வருகிறது. OPS மற்றும் புதிய தமிழகம் தரப்பும் திமுக அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அதுவும் இன்னும் பிப்ரவரி 14ஆம் தேதிக்குள் முடிவாகிவிடும் என்று தெரிகிறது. அதற்கு பின் அரசியல் களத்தில் இரு சக்திகள் மட்டுமே இருப்பர். அது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா தரப்பும் மற்றும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தரப்பும் என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறார்கள் என்பதே பில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. ராமதாசுக்கு தனது மகன் தலைமையிலான பாமக அதிமுக கூட்டணியில் இருப்பதால் அங்கு சேர்வதில் சங்கடம். திமுகவில் சேர முயற்சித்தால் திருமாவளவன் ஒன்னு நான் இருக்கணும் இல்ல அவர் இருக்கணும் என்று அடம் பிடிக்கிறார். இந்த இடத்தில் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி சேர்வது ஆக சிறந்தது என்ற யோசனையும் ராமதாஸ் தரப்புக்கு உருவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே விஜயின் அரசியல் பிரவேசம் வட தமிழகத்தில் திமுக மற்றும் விசிக ஆதரவாக இருந்த ஆதிதிராவிட வாக்கு வங்கி பெருமளவு விஜய் பக்கம் சாய்வதாக கருத்து கணிப்பாளர்கள் கணித்து வரும் நிலையில் வன்னியர் சமூகத்தின் தலைவரான ராமதாஸ் விஜயுடன் கூட்டணி சேர்ந்தால் வட தமிழகத்தில் இந்த காம்பினேஷன் கடுமையாக மும்முனை போட்டியில் தொகுதிகள் கூட வெல்ல வாய்ப்பிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதேபோல் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா புதிய அரசியல் கட்சி தொடங்கி விஜயுடன் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட போவதாக தகவல் உலா வருகிறது. எப்படி ராமதாஸ் விஜய் கூட்டணி அமைந்தால் வட தமிழகத்தில் ஒரு அரசியல் பிரளயத்தை ஏற்படுத்துமோ அதே போல் சசிகலா விஜய் கூட்டணி சேர்ந்தால் தென் தமிழகம் மற்றும் டெல்டாவில் முக்குலத்தோர் சமுதாயம் அடர்த்தியாக உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் இக்கூட்டணி அதே கடுமையான மும்முனை போட்டியால் தொகுதிகள் வெல்லக்கூட வாய்ப்பிருக்கிறது என்றும் அரசியல் நோக்கர்கள் கருதி வருகின்றனர். ராமதாஸை தனது கூட்டணிக்குள் கொண்டு வர அதீத ஆர்வம் காட்டும் விஜய் அதே ஆர்வத்தை சசிகலாவிடம் காட்டுவாரா? ஊழல் சக்தி என்ற அதிமுகவை விஜய் விமர்சித்து வர சசிகலாவுடன் அவர் கூட்டணி வைப்பது சிரமம்தான் என்ற பார்வையும் இருக்கிறது.